ஒரு ஊர்ல ஒரு குயவரும் ஒரு வைரம் தீட்டுபவரும் அருகருகே வாழ்ந்து வந்தாங்க. குயவர் என்றால் மண் பாண்டங்கள், அதாவது மண்ணினால் ஆன பாத்திரங்களை செய்யக்கூடியவங்க தான் குயவர்கள். அவங்க ரெண்டு பேரும் அவங்க அவங்க தொழில்ல மிகவும் சிறந்தவர்கள். அவர்கள் செய்யும் பொருட்களை பல ஊர்களில் உள்ள மக்கள் விரும்பி வந்து வாங்கி சென்றனர். குயவனிடம் வைரம் தீட்டுபவர் ஒரு நாள் கேட்கிறாரு, எப்படி இருக்கிறாய், உன்னோட வேலையெல்லாம் எப்படி போகுது என்று கேட்டார். குயவரோ, ஆட போப்பா, எனக்கு களிமண்ணில் வேலை, நாளெல்லாம் சகதிய மேல அப்பிக்கொண்டு கையெல்லாம் அழுக்காக்கி கொண்டு வேலை செய்ய வேண்டியிருக்கிறது. உன்னை போல வெள்ளையும் சொல்லையுமா இருக்க முடியுது, அலுப்பு தட்டுகிறது போ என்று ரொம்ப கவலையோட சொன்னாராம். அதற்கு அந்த வைர வியாபாரி சொன்னாரு, உனக்கு என்ன தெரியும் என் வேலைய பத்தி, நாளெல்லாம் வைரத்தை தீட்டுகிறேன் என்று எத்தனை முறை நான் என் கையை அறுத்து ரத்த காயப்படுத்தி கொள்கிறேன் தெரியுமா உனக்கு? உன் வேலையில இந்த ஆபத்தெல்லாம் கிடையாதே, வேலை செய்து கையெல்லாம் புண்ணாகி போனதுதான் மிச்சம். இன்றும் நாள் முழுவதும் இந்த வேலையத்தான் ஆபத்து என்று தெரிந்தே செய்ய வேண்டும் என்று அழுத்து கொண்டே புண்ணாகி போன தன்னோட கைகளை காட்டினாரு அந்த குயவர் நண்பரிடம். எல்லாருக்கும் அவங்கவுங்க வேலையில மகிழ்ச்சி இல்லையா? மகிழ்ச்சியான வேலைதான் எது என்று இருவரும் அப்படியே சிந்தித்து கொண்டிருந்தார்கள். அவங்களுக்கு எதுவுமே பிடிபடல. எது இந்த இரண்டு கேள்விக்குமான விடைன்றதும் அவங்களுக்கு தெரிய வரல. ஊர்ல எல்லோரும் மதித்து நடக்கும் சிந்தனையில சிறந்த பெரியவர் ஒருத்தர் இருந்தாரு. இருவரும் அவங்களிடம் சென்று, ஐயா, எங்களோட வேலையில அலுப்பும் ஆபத்தும் தான் தெரிகிறது. எப்போதும் மகிழ்ச்சியா செய்யக்கூடிய வேலை ஏதாவது இருந்தா சொல்லுங்க என்று கேட்டார்கள். பெரியவர் அப்படியே புன்னகைத்து கொண்டே, உங்க இருவருக்கும் நீங்கள் செய்வதை தவிர வேறு வேலை ஏதாவது தெரியுமா என்று கேட்டார். அவங்க, எங்களுக்கு இந்த வேலைகள் மட்டும்தான் தெரியும் என்று பதில் கூறினார்கள். உலகிலே மண்பாண்டங்களும் தீட்டிய வைரங்களும் இயற்கையாவே கிடைத்தா என்ன நடக்கும் என்று அவர்களிடம் கேட்டார் பெரியவர். எங்க வேலைக்கே மதிப்பில்லாம போய்விடும் பயத்துடன் பதில் சொன்னார்கள் இருவரும். அப்படியானா உங்க வேலைக்கு என்ன மதிப்பு? பெரியவர் கேட்டார். களிமண்ண மண்பாண்டமா உருவாக்குவதும் இயற்கையில கிடைக்கும் வைரத்தை மின்னல் போல பளபளக்க செய்வதும் தான் இந்த வேலைக்கு மதிப்பு என்று இருவரும் சொன்னார்கள். அப்ப உலகிலே குறைகள் இருப்பதுனாலதான் உங்கள் இருவருக்கும் வேலை இருக்குது. களிமண்ணு பாண்டமா மாறல, களிமண்ணு களிமண்ணாவே இருக்கிறனாலையும் வைரம் தீட்டாம அது பொலிவில்லாம இருக்கிறனாலதான் தீட்டக்கூடிய வேலையும் உங்களுக்கு இருக்குது. அந்த குறைகளை நிறை செய்யும் திறமை உங்ககிட்ட இருப்பதால உங்களை மக்கள் மதிக்கிறார்கள். அந்த திறமை மற்றவர்களை விட உங்களுக்கு அதிகமாக இருப்பதால தான் உங்களை தேடி வருகிறார்கள். நீங்க அதை பெரிதாக நினைக்காம குறைகளால ஏற்படும் வருத்தங்களையே பெரிதா நினைக்கிறீங்க. மகிழ்ச்சியும் மகிழ்ச்சி இன்மையும் உங்களோட பார்வையில தான் இருக்குது, செய்யும் வேலையில இல்ல. குறைகளை அவற்றை நிறை செய்யும் வாய்ப்பாக பார்ப்பவன் மகிழ்ச்சியுடன் இருக்கிறான். குறைய அதில் உள்ள சிரமங்களாக பார்ப்பவன் வருத்தத்துடனே இருக்கிறான் என்று முடித்தார் அந்த பெரியவர். இந்த கதையை சொல்லி முடித்துவிட்டு குரு சொல்கிறார், எந்த ஒரு பிறப்புக்கும் அதற்கான வேலை கண்டிப்பா இருக்கு. ஏன் ஒரு குழந்தை பிறக்கும் போதே அது அழுகணும், அது அதோட வேலை. அழுகலை அப்படின்னாலே பிரச்சனை. இப்படியே ஒரு ஒருத்தருக்கும், குழந்தைகள் முதல்ல பெரியவங்க வரைக்கும் எல்லா பிறப்புக்கும் அதற்கதற்கான வேலைகள் கண்டிப்பாக உண்டு. அந்த வேலைய வேலையா செய்யாம அதுல மகிழ்ச்சியோடு அத செய்யும் போது, அதை ஒரு புரிதலோட செய்யும் போது அதுல வெற்றின்றது இமயமலை உயரத்துக்கு இருக்கும். இது இல்லத்தரசிகளுக்கும் பொருந்தும். ஏன்னா இல்லத்தரசிகள் நிறைய பேரு வேலைக்கு போகல அப்படின்னு ஒரு மன வருத்தத்தோட வீட்டு வேலை தான் செய்யறேன் அப்படின்றதோட இருக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லாம அவங்கள சார்ந்தவங்களும் பல சமயத்துல அவங்க வீட்டுல இருக்கிறவங்க தானே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா வீட்டுல இருக்கக்கூடியவங்க தன்னோட கடமைகளை பொறுப்போடையும் மகிழ்ச்சியோடையும் செய்யறதுனாலதான் வெளியில குடும்பத்துல இருக்கக்கூடிய மற்றவங்க வெளியில போய் தன்னோட கடமைகளை பொறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் செய்ய முடியுது. இத எல்லாரும் இந்த தருணத்துல புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த குருகுலத்தை விட்டு நீங்க போகும்போது பெண்களை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிச்சாரு குரு. உடனே அதுல இருந்த சிஷ்யர் கேட்டாரு, குருவே, நல்ல வேலைக்கு போகிறோம், அதுவும் நமக்கு பிடித்த வேலை, அதுல நமக்கு மதிப்பும் அதற்கப்புறம் வருமானமும் வருது, அதை நம்ம எப்படி சேர்த்து வைக்கலாம் பிற்காலத்துக்கு அப்படின்னு அந்த சிஷ்யன் குரு கிட்ட கேட்கிறாரு. அதற்கு குரு ஒரு கதைய சொல்ல தொடங்குறாரு. பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்பது ஔவையாரின் அறிவுரை. பணத்தை பயன்படுத்தாம வைத்திருப்பது மடமை, அதாவது ஒரு முட்டாள்தனம் என்கிறார் நம் ஔவையார். பணத்தை கொண்டு ஏதேனும் ஒரு தொழில் செய்து வாழ்வுல முன்னேற வேண்டும், பிறருக்கு உதவியாக வாழ வேண்டும், அதுவே பணத்தின் பயன். இக்கருத்தை விளக்கும் கதை ஒன்றைதான் இப்ப நம்ம கேட்கலாம். பூங்குளம் என்னும் ஊரில் அருளப்பர் என்னும் வணிகர் இருந்தார். ஒரு முறை அவர் வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டியிருந்தது. தமது பிள்ளைகள் வளவன், அமுதா, எழிலன் ஆகிய மூவரையும் அழைத்தார். பிள்ளைகளே, நான் வெளிநாட்டிற்கு செல்ல இருக்கிறேன். நான் உங்கள் ஒவ்வொருவருக்கும் பணம் தர்றேன். நான் கொடுத்த பணத்தை கவனமா பாதுகாத்து எனக்கு திருப்பி தர வேண்டும் என்று கூறினார். ஒவ்வொருவருக்கும் 50,000 ரூபாய் பணம் கொடுத்தாரு. மூவரும் மகிழ்ச்சியோடு அதை பெற்றுக்கொண்டனர். அருளப்பர் அவர்களிடம் விடைபெற்று அவர் தன்னோட பயணத்துக்கு ஆயத்தம் ஆனாரு. அவரு போனதுக்கு அப்புறம், கிளம்புனதுக்கு அப்புறம் 3 பிள்ளைகளும் ஆலோசனை செய்தனர். நம்மளோட திறமைய எடை போட தான் அப்பா நமக்கு பணத்தை கொடுத்திருக்கிறார் என்றார் வளவன். நானும் அப்படித்தான் நினைக்கிறேன் என்றாள் அமுதா. நான் அப்படி நினைக்கவில்லை, பணத்தை பாதுகாக்க தெரிகிறதா என்று பார்க்கவே கொடுத்திருக்கிறார் என்றான் எழிலன். வளவன் உழவு தொழில் மிகவும் ஆர்வமுடையவன். தந்தை கொடுத்த அந்த பணத்தை கொண்டு நிலத்தை குத்தகைக்கு எடுத்தான். அந்த நிலத்தை உழுது பண்படுத்தினான். அதாவது விவசாயத்துக்கு ஏற்றார் போல அந்த நிலத்தை மாற்றினார். அதில் வேலியிட்டான். பண்படுத்திய நிலத்தில காய்கறி தோட்டத்தை அமைத்தான். நாள்தோறும் கவனமுடன் பாதுகாத்து பராமரித்து வந்தான். தோட்டம் முழுவதும் அவரை, பாகல், வெண்டை, கத்தரி முதலிய காய்கள் காய்த்து குலுங்கின. அவற்றை நகரத்திற்கு கொண்டு சென்று விற்பனை செய்தான் வளவன்.
இரண்டாவதாக, அமுதாவிற்கு ஆடு மாடுகள் வளர்ப்பதுல விருப்பம் அதிகம். தந்தை கொடுத்த பணத்தை கொண்டு நாட்டு மாடுகள் சிலவற்றை வாங்கினாள். அவற்றை அக்கறையோடு வளர்த்து வந்தாள் அமுதா. அவை தந்த பாலை வீடு வீடாக கொண்டு சென்று விற்றாள். மேலும் தயிர், வெண்ணெய், நெய் போன்றவற்றை மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமா விற்று பொருள் ஈட்டினாள். எழிலன் தந்தை கொடுத்த பணத்தை பத்திரமா வைத்திருந்து மீண்டும் தந்தையிடம் ஒப்படைக்க வேண்டும் என முடிவு செய்தான். பணம் வீட்டில் இருந்தால் திருடு போய்விடுமே என்று பயந்து வட்டிக்கு முதலீடு செய்தால் வட்டிக்கு ஆசைப்பட்டான் என தந்தை தாழ்வாக நினைத்து கொள்வாரோ என்று எண்ணினான். அதனால அருகில் இருந்த வங்கிக்கு சென்று பாதுகாப்பு பெட்டக அறை ஒன்றை வாடகைக்கு எடுத்தான். அதில் வைத்து பூட்டிவிட்டு திரும்பினான் அந்த பணத்தை. அருளப்பர் தன்னோட பயணத்தை முடித்து கொண்டு வீடு வந்து சேர்ந்தார். வளவனை அழைத்தார். நான் கொடுத்த பணம் எங்கே என்று கேட்டார். வளவன், அப்பா, நீங்கள் எனக்கு கொடுத்த பணத்தை கொண்டு வேளாண்மை செய்தேன். நல்ல வருமானம் கிடைத்தது. நீங்கள் கொடுத்த பணம் இப்போது 2 மடங்காக உயர்ந்துள்ளது என்று கூறி தந்தையின் முன் பணத்தை வைத்தான். தந்தை மகிழ்ச்சி அடைந்தார். நல்லது, உண்மையும் உழைப்பும் உன்னிடம் உள்ளன. அந்த பணத்தை நீயே வைத்துக்கொள், வேளாண்மைய தொடர்ந்து செய் என்றார் தந்தை. அடுத்து அமுதாவை அழைத்தார். அமுதா, அப்பா, நான் மாடுகளை வாங்கி பால் கறந்து விற்றேன். நீங்கள் தந்த பணம் 2 மடங்காக ஆகியிருக்கிறது. இதோ பெற்றுக்கொள்ளுங்கள் தந்தையே என்று கூறி பணத்தை தந்தையிடம் கொடுத்தாள். மிக்க மகிழ்ச்சி. இந்த பணத்தை எனது பரிசாக நீயே வைத்துக்கொள் என்று கூறினார் தந்தை. பண்ணையை மேலும் விரிவாக்கி நடத்து, வாழ்த்துக்கள் என்றார் தந்தை மகிழ்ச்சியுடன். இறுதியாக எழிலனை அழைத்தார் தந்தை. அவன் வங்கியிலிருந்து தந்தை கொடுத்த தொகையை எடுத்து வந்தான். அப்பா, நீங்கள் கொடுத்த பணத்தை வங்கி பாதுகாப்பு பெட்டகத்துல பத்திரமாக வைத்திருந்தேன் என்று கூறி கொடுத்தான். பணம் என்பது வங்கி காப்பறையில் வைத்து பாதுகாக்கக்கூடிய பொருள் அன்று. அதை பயன்படுத்தி தொழில் செய்து முன்னேறுவது இளம் வயதுல உள்ள ஆற்றல்.
உடையோர் செயல். எழிலா, நீ பணத்தையும் பயன்படுத்தவில்லை, காலத்தையோ வீணாக்கி விட்டாய். வயதில் இளையவன் நீ. என்னுடன் சிறிது காலம் இருந்து தொழிலை கற்றுக்கொள். உன் எதிர்கால வாழ்வுக்கு அது உதவும் என்றார். எழிலன் தன் தவறை உணர்ந்தான். தந்தையிடம் தொழில் கற்று முன்னேற வேண்டும் என முடிவு செய்தான் என்று கதையை முடித்தார் குரு. சிஷ்யரிடம் கேட்டார், உங்களுக்கு என்ன புரியுதுன்னு. உடனே சிஷ்யர்கள்லாம் சொன்னாங்க, புரிஞ்சுக்கிட்டோம், பணத்தை நம்ம பெட்டியில பாதுகாக்கிறதுக்கு அது பொருள் இல்லை. அந்த பணத்தை நம்ம சரியான முறையில நேர்மையான முறையில தொழில் செய்து நம்ம மற்றவங்களுக்கும் உதவி நம்மளும் நம்ம வாழ்க்கையில முன்னேறணும். உழைப்பு தான் என்னைக்குமே நமக்கு உயர்வையும் மேன்மையவும் தரும். அந்த உழைப்பை மன மகிழ்ச்சியோட நமக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி அதுல நம்ம வெற்றி கொள்ளணும் அப்படின்றதான் சிஷ்யர்கள் சொன்னாங்க. குருவும் சரியாக புரிந்து கொண்டீர்கள் அப்படின்னு சொல்லி சிஷ்யரை பாராட்டி அன்னைக்கு வகுப்பை முடித்தார். நாமும் இதிலிருந்து நம்ம என்ன வேலை செய்தாலும் நம்ம அதை மகிழ்ச்சியோட செய்வோம். அது மாதிரி மற்றவங்களோட வேலைகளை நம்ம எடை போட வேண்டாம். ஏன்னா ஒரு ஒரு வேலைக்கும் அதற்கான பலன் இருக்கு, அதற்கான மதிப்பு கண்டிப்பா இருக்கு. அதனால நம்ம நம்மளோட வேலைய மதித்து மகிழ்ச்சியோட இருக்கிற மாதிரி நம்ம கூட இருக்கக்கூடிய எல்லாரோட வேலைகளையும் உணர்ந்து மதித்து அனைவரிடமும் நட்புடன் இருப்போம். பணத்தை நல்ல வழியில் பயன்படுத்தி எல்லாருக்கும் உதவக்கூடிய வாழ்க்கையை வாழ்வோம். ஓம் நம சிவாய. நன்றி.